அறம் என்று சொல்லப்படுவது பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய நான்கு தீய குணங்களை நீக்கி செயல்படுவதே அறமாகும். மனதுக்கு சரி என்று தோன்றியதை துணிவுடன் செயல்படுத்துங்கள். உலகத்தை பற்றிய கவலை வேண்டாம். பக்திமானாக இருப்பது அவசியம். ஆனால் அதற்காக முட்டாள்தனமாக மூடத்தனத்துடன் இருக்கக்கூடாது. கோயில் வழிபாட்டால் ஊரும், வீட்டு வழிபாட்டால் குடும்பமும் ஒன்றுபடும். உலகம் ஈசனின் திருவிளையாட்டால் அழகுமிக்கதாக திகழ்கிறது. வயதுக்கு வந்த பெற்றோர்களுக்கு பிள்ளைகளை செலவு செய்யவில்லையானால் சொர்க்கம் நுழையவே முடியாது. பொறாமையும் சச்சரவும் எங்கிருக்கிறதோ அங்கே குழப்பமும் சகலவித தீய செயல்களும் இருக்கின்றன.